இளமையில் நடிக்கத் தொடங்கி சரியான கதாபாத்திரங்கள் அமையாமல் வயது முதிர்ந்த பிறகு நல்ல பெயரை எடுத்த பல நடிகர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் msbaskar ஒரு நாடக நடிகராக தன்னுடைய கலைப்பயணத்தை தொடங்கி இயக்குனர் விசுவின் திருமதி ஒரு வெகுமதி படத்தில் நடித்ததன் மூலம் திரைத்துறையில் ஒரு நடிகராக அறிமுகமானார். ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் நல்ல குரல் வளம் கொண்டிருந்ததால் காமெடி நடிகர் பிரம்மானந்தத்திற்கு 1990 காலகட்டங்களில் டப்பிங் கலைஞராக பணியாற்றிய msbaskar பின் நாட்களில் பல ஹாலிவுட் திரைப்படங்களிலும் ஏன் காமராஜருக்கு குரல் கொடுத்ததன் மூலம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் அறியப்பட்டார் msbaskar. வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்ன பாப்பா பெரிய பாப்பா என்ற சின்னத்திரை தொடர் எம் எஸ் பாஸ்கருக்கு மிகப்பெரிய அளவில் பெயரை கொடுக்க காமெடி, குணச்சித்திரம், வில்லன் என பல பரிமாணங்களில் ஒரு சிறந்த நடிகராக உருவெடுத்தார் msbaskar. அப்படி மொழி, எட்டு தோட்டாக்கள், இரும்புக்கோட்டை, முரட்டு சிங்கம் போன்ற திரைப்படங்களின் மூலம் தனது நடிப்பு திறனை தமிழ் சினிமாவுக்கு நிரூபித்திருந்தார் msbaskar. 64 வயதாகும் எம் எஸ் பாஸ்கரின் மகன் ஆதித்யாவும் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக இருக்கிறார். மேலும் எம் எஸ் பாஸ்கரின் மகள் இவரைப் போலவே ஒரு டப்பிங் கலைஞராக பல கதாநாயகிகளுக்கு குரல் கொடுத்து வருகிறார்.